Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன், டி மார்ட் shopping வீடியோன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் இது. நாங்கள் என்னென்ன திங்ஸ் வாங்கினோம், எவ்வளோ எனக்கு டோட்டல் பில் வந்துச்சுன்றதை நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டேன். இதில் தான் நான் எவ்வளோ என்னென்ன பொருள் வாங்கினேன், எவ்வளோ ப்ரைஸு, எனக்கு டோட்டலாக எவ்வளோ வந்துச்சுன்றதெல்லாம் நான் சொல்ல போகிறேன். இந்த டிமார்ட் எங்கே இருக்குன்னா, மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டில் தொப்பம்பட்டி பிரிவுன்ற இடத்துல இருக்குது. வாங்க என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கூட பார்க்கலாம். பாருங்கள், இது ஒரு கிளிப்பு மூணு இருக்குது, ஃபார்ட்டி நைன் ருபீஸு. இது பாருங்கள், இதுவும் கிளிப்பு தான், ரெண்டு இருக்குது, செவன்ட்டி நைன் ருபீஸ் போட்டிருக்கு. இது ஒரே ஒரு இது டுவெண்ட்டி நைன் ருபீஸு. சோப்பு டப்பா ரெண்டு வாங்கியிருந்தேன், எனக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் ரெண்டு வாங்கியிருந்தேன். எனக்கு ஒன்று, எங்கள் வீட்டுக்காருக்கு ஒன்று. எம்ஆர்பி டுவெண்ட்டி ருபீஸு, ஆனால் நமக்கு பில்லு வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் தான். இது வந்து நிலக்கடலைங்க. இது எனக்கு கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு, வீட்டில் சட்னி போடுறதுக்கு எல்லாத்துக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கிலோ அளவு வாங்கியிருந்தேன். பாருங்கள், ஒன் டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் வந்திருக்கு. இது வந்து போர்வை, நான் அந்த லாஸ்ட் வீடியோலேயே காட்டியிருப்பேன், நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. நல்லாயிருக்குன்னு எங்கள் வீட்டுக்காரர் சரி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு பரவாயில்லன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்று எங்கள் வீட்டுக்காருக்கு ஒன்று ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸு நல்லாயிருக்கு. வீட்டுக்கு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம், நல்லாவே பெருசாகவே இருக்குது. ரொம்ப பெருசு இல்லை, ஆனால் நல்ல சைஸாக தான் இருக்குது. ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸு பரவாயில்ல, இந்த ரேட்டுக்கு பரவாயில்ல. எனக்கு ஒன்று எங்கள் வீட்டுக்காருக்கு ஒன்று ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். இது பார்த்திங்கன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஃபோர் பீஸ் செட்டு நாலு இருக்குது பாருங்கள். அதிலே போட்டிருக்கு பாருங்கள், ஃபோர் பீஸ் செட்டு நாலு இருக்குது. Orange colour, green colour, blue colour, மறுபடியும் ஆரஞ்சு கலரு. இது ஃபோர் பீஸ் செட்டு. இதோட ரேட் வந்து நைன்ட்டி நைன் ருபீஸு. சரி, நம்ம ஏதோ போட்டு வைக்க தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன் நான். பாருங்கள், நைன்ட்டி நைன் ருபீஸு நாலு இருக்குது. வீட்டுக்கு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம், நல்லா தான் இருக்குது. இது துணி ட்ரெஸ் எல்லாம் நம்ம அயன் பண்ணால் மாட்டி வைக்கிற ஹேங்கரு. ஆறு இருக்குது பாருங்கள், கவுண்ட் பண்ணி பார்த்துட்டு ஆறு இருக்குது. இதுவுமே நைன்ட்டி நைன் ருபீஸ், ஆறு பீஸ் செட்டு.
ராகி சேமியா வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் போட்டிருக்கு பாருங்கள். எம்ஆர்பி தான் அந்த ரேட்டு எனக்கு. ஆனால் பில் பண்ணது வந்து டுவெண்ட்டி டூ ருபீஸ்க்கு தான் அந்த இது சேமியா பாக்கெட் வாங்கியிருந்தேன். அடுத்து இது பாருங்கள், சின்ன சைஸு பிளாக் சென்னா. இதில் எவ்வளோ போட்டிருக்கு? நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா போட்டிருக்கு. ஆனால் எனக்கு பில்லு வந்து நூற்றி எட்டு ரூபாய்க்கு தான். இது வந்து shampoo, Himalaya anti dandruff shampoo. எனக்கு ரெண்டு வேணும்னு நான் ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இது பெருங்காய டப்பா. எம்ஆர்பி தொண்ணூற்றி ரெண்டு, ஆனால் எனக்கு பில் வந்து செவன்ட்டி செவன் ருபீஸ் தான். இது பாருங்கள், ஆயிலு மிஸ்டர் கோல்டு கடலெண்ணெய். இதில் எம்ஆர்பி ரேட் பாருங்கள், டூ டுவெண்ட்டி ஃபைவ் போ போட்டிருக்கு. ஆனால் எனக்கு பில் வந்து ஒரு லிட்டர் ஒன் செவன்ட்டி டூ ருபீஸ்க்கு தான். ரெண்டு லிட்டர் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது குதிரைவாலி அரிசி அரை கிலோ. எம்ஆர்பி பாருங்கள் எழுபத்தி, ஆனால் எனக்கு பில் வந்து fifty six rupees. Stay Free Secure இதோட ப்ரைஸ் வந்து நைன்ட்டி நைன் ருபீஸு. ஆனால் வந்து அதுலேருந்து டென் ருபீஸ் மைனஸ் பண்ணி எயிட்டி நைனுக்கு தான் பில் போட்டிருந்தாங்க. ஆல் அவுட் லிக்விட் பாருங்கள், இது நாலு இருக்குது. இது வந்து நாலு காயில் இருக்குது உள்ள. டூ ஃபார்ட்டிக்கு தான் வாங்கினேன். டோட்டல் பில்லு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எட்டு ரூபாய். Thanks.